வறுமையின் நிறமா சிவப்பு, அதை மாற்றும் நிறமே சிவப்பு.
எரிமலை எப்படி பொறுக்கும் நம் நெருப்புக்கு இன்னுமா உறக்கம்? சிங்க கூட்டம் நிமிர்ந்தால் துன்பச் சிறையின் கதவு தெறிக்கும். நாம் கண்ணீர் விற்கும் ஜாதி, இனி அழுதால் வராது நீதி. எரிமலை எப்படி பொறுக்கும் நம் நெருப்புக்கு இன்னுமா உறக்கம்? சிங்க கூட்டம் நிமிர்ந்தால் துன்பச் சிறையின் கதவு தெறிக்கும். நாம் கண்ணீர் விற்கும் ஜாதி, இனி அழுதால் வராது நீதி.
உழுதவன் கணக்கு பார்த்தா உனக்கு கூட மிஞ்சல. அப்பன் பாட்டன் காலத்தில எழுதி வச்சான் ஏட்டுல. 50 ஆண்டு சுதந்திரமும் முடிஞ்சு போச்சு நாட்டுல. அன்றாடங்கஞ்சிக்கு தான் அவதியாச்சு வீட்டிலே. உழுதவன் கணக்கு பார்த்தா உனக்கு கூட மிஞ்சல. அப்பன் பாட்டன் காலத்தில எழுதி வச்சான் ஏட்டுல. உழுதவன் கணக்கு பார்த்தா உனக்கு கூட மிஞ்சல. அப்பன் பாட்டன் காலத்தில எழுதி வச்சான் ஏட்டுல. 50 ஆண்டு சுதந்திரமும் முடிஞ்சு போச்சு நாட்டுல. 50 ஆண்டு சுதந்திரமும் முடிஞ்சு போச்சு நாட்டுல. அன்றாடம் கஞ்சிக்கு தான் அவதியாச்சு வீட்டிலே. உழுதவன் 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 கணக்கு பார்த்தா உனக்கு கூட மிஞ்சல. அப்பன் பாட்டன் காலத்தில எழுதி வச்சான் ஏட்டிலே. உரம் போட்டான் விளையும் முன்னா வாங்கி போட்டேன் கடனில. பூச்சி மருந்து தெளிச்சு வச்சேன் மிச்சம் இருந்த காசுல. உரம் போட்டான் விளையும் முன்னா வாங்கி போட்டேன் கடனில. பூச்சி மருந்து தெளிச்சு வச்சேன் மிச்சம் இருந்த காசுல. களத்து மெட்டு நெல்ல பார்த்த கதி கலங்குது மனசுல. களத்து மெட்டு நெல்ல பார்த்த கதி கலங்குது மனசுல. விளைஞ்சு நெல்லு வித்த காசு கடனை கட்ட பத்தலே. உழுதவன் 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 கணக்கு பார்த்தா உனக்கு கூட மிஞ்சல. அப்பன் பாட்டன் காலத்தில எழுதி வச்சான் ஏட்டிலே.
கோடி கோடி நாமம் போட்டான் பெரிய மனுஷன் நாட்டுல, கொள்ளைய தடுப்பதற்கு சர்க்காருக்கு துப்புள்ள. கோடி கோடி நாமம் போட்டான் பெரிய மனுஷன் நாட்டுல, கொள்ளைய தடுப்பதற்கு.
இந்த கட்சிக்கு 100 வயது முடிவடைந்திருக்கிறது, நிறைவடைந்திருக்கிறது. கம்யூனிஸ்ட் கட்சி உலகம் முழுவதும் பரவி அடிநிலை மக்களுடைய அவலங்களை எல்லாம் துடைப்பதற்காக களத்தில் நின்று போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு இயக்கம். இது ஏதோ ஒரு கிராமத்தில், ஒரு நகரத்தில், ஒரு மாவட்டத்தில், ஒரு மாநிலத்தில், ஒரு நாட்டிற்குள் அடக்கப்பட்டிருக்கிற ஒரு அமைப்பு அல்ல, இயக்கம் அல்ல. உலகம் முழுவதும் இங்கே பறந்து கொண்டிருக்கக்கூடிய செங்கொடி என்பது உலகத்தில் பெரும்பகுதி நாடுகளிலே ஆட்சியிலே அமர்ந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு இயக்கம் இந்த இயக்கம். இன்னைக்கு மதவெறி பாசிச பிஜேபி அரசாங்கம் இந்தியாவிலே ஆட்சியில் இருக்கிறது. 100 வயதை கடந்திருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சி என்ன சாதித்திருக்கிறது, என்ன செய்திருக்கிறது என்று விவரம் புரியாத, விஷயங்களை தெரிந்திருக்காத ஒரு சிலர் இன்றைக்கு ஏளனமாக எள்ளி நகையாடி கொண்டிருக்கலாம். இங்கே விவசாய சங்கத்தினுடைய தலைவர்கள் இருக்கிறார்கள், விவசாய தொழிலாளர் சங்கத்தினுடைய தலைவர்கள் எல்லாம் மேடையில் இருக்கிறார்கள். 24ஆம் தேதி தமிழ்நாடு முழுமைக்கும் ஒரு போராட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. 100 நாள் வேலை திட்டத்தை முடக்குகிற, 100 நாள் வேலை திட்டத்தை சீர்குலைக்கிற ஒன்றிய அரசாங்கத்தை எதிர்த்து தமிழ்நாடு முழுமைக்கும் போராட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நம்மளுடைய கட்சியின் சார்பில், நாம் சார்ந்திருக்கிற அணியின் சார்பில் இந்த 100 நாள் வேலை திட்டத்தை இந்தியாவிலே கொண்டு வந்த கட்சி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசாங்கம் மத்தியில் இருக்கிற பொழுது நம்முடைய கட்சியினுடைய மாபெரும் தலைவராக இருந்த விடுதலை போராட்ட வீரர் ஏ.பி. பரதன் அவர்களால் முன்மொழியப்பட்டு அன்றைக்கு ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய அரசாங்கத்தினுடைய குறைந்தபட்ச செயல் திட்டத்திலே இந்த 100 நாள் வேலை திட்டம் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டது. சோனியா காந்தி அவர்களும் மன்மோகன் சிங் அவர்களும் 100 நாள் வேலை திட்டத்தை திட்டமாக அறிவித்த பொழுது அது திட்டமாக இருக்கக்கூடாது, அது சட்டமாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்லி மகாத்மா காந்தி தேசிய கிராமப்புற வேலை உறுதியளிப்பு திட்டத்தை சட்டமாக நிறைவேற்றியது இந்திய பாராளுமன்றம். அதற்கு காரணமாக இருந்தது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி.
அந்த சட்டத்தின் மூலம் இந்தியாவில் இருக்கக்கூடிய சாதாரண ஏழை எளிய விவசாய கூலி பாட்டாளி தொழிலாளர்கள் தினசரி வேலைக்கு சென்று வந்தார்கள். குறைந்தபட்சம் 100 நாள் வேலை அவர்களுக்கு வழங்கப்பட்டது, கிடைத்தது. அந்த 100 நாள் வேலை திட்டத்தை சீர்குலைத்து சின்னாபின்னமாக்கி அதற்கு கொடுக்க வேண்டிய நிதியை தடுத்து நிறுத்தியது இன்றைக்கு ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பிஜேபி அரசாங்கம் என்பதை இந்த மேடையிலே நின்று நாங்கள் பகிரங்கமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்கிற பொழுது அதை சாதித்தார்கள், இதை சாதித்தார்கள் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் சாதாரண ஏழை எளிய கூலி தொழிலாளிக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த திட்டத்தை சீர்குலைத்தது பாரதிய ஜனதா கட்சி என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இங்க விவசாய சங்கத்தினுடைய தலைவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். விவசாயிகள் பல காப்பீடுகள் இருக்கிறது. பல தொழிலாளர்களுக்கு, பல நிறுவனங்களிலே பணியாற்றக்கூடியவர்களுக்கு, வாகனங்களுக்கு விபத்து காப்பீடு என்று பல காப்பீடுகள் இருக்கிறது. இந்திய பாராளுமன்றத்திலே குருதாஸ் தாஸ் குப்தா என்கிற மாபெரும் தலைவர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே தேர்வு செய்யப்பட்டு பாராளுமன்றத்திலே உரையாற்றிய அந்த தலைவர் தான் இந்திய பாராளுமன்றத்திலே சொன்னார், விவசாயிகள் பாதிக்கப்படுகிறார்கள், மழை வந்தாலும் பாதிக்கப்படுகிறார்கள், புயல் அடித்தாலும் பாதிக்கப்படுகிறார்கள், சுட்டரிக்கக்கூடிய வெயில் வந்தாலும் பாதிக்கப்படுகிறார்கள். அப்படி பாதிக்கப்படக்கூடிய விவசாயிகளை பாதுகாப்பதற்கான ஒரு திட்டத்தை இந்திய அரசாங்கம் கொண்டு வர வேண்டும் என்று பாராளுமன்றத்திலே பேசியது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, உரையாற்றியது குருதாஸ் தாஸ் குப்தா. அந்த உரையின் அடிப்படையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாபெரும் தலைவராக இருந்த சதுரானந்த் மிஸ்ரா தமிழ்நாட்டிற்கு வந்தார், தஞ்சை மாவட்டத்திற்கு வந்தார், திருவாரூர் மாவட்டத்திற்கு வந்தார், விவசாயிகளை சந்தித்தார், வயல்வெளிகளை பார்வையிட்டார், பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய விவசாயிகள், விவசாய தொழிலாளர்களை சந்தித்து அவருடைய குறைகளை கேட்டார். சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் அவரோடு இணைந்து சென்றார்கள். அந்த மாபெரும் தலைவனுடைய சிந்தனையிலே உதித்த சட்டம்தான் வேளாண் பாதுகாப்பு காப்பீடு சட்டம் என்ற சட்டம். இன்றைக்கு விவசாயிகளுக்கு பயிர் காப்பீடு திட்டம் வந்திருக்கிறது, பயனடைகிறார்கள். அந்த திட்டத்தை கொண்டு வந்த கட்சி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இன்னைக்கு என்ன நடக்குது? பிஜேபி அரசாங்கம் எந்த சட்டத்தை, எந்த திட்டத்தை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி காப்பீடு திட்டத்தை கொண்டு வந்ததோ, விவசாயிகளை பாதுகாப்பதற்காக பாராளுமன்றத்திலே குருதாஸ் தாஸ் குப்தா பேசினாரோ, அந்த காப்பீட்டு திட்டத்தை சீர்குலைத்து சின்னாபின்னப்படுத்தி இன்றைக்கு தனியார் மயப்படுத்தி இருக்கக்கூடிய அரசாங்கம் தான் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பிஜேபி அரசாங்கம் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும்.
நம்மளை விரல் நீட்டி அடையாளப்படுத்தி அவதூறு பரப்புகிற இயக்கமாக இருக்கக்கூடிய பிஜேபி அரசாங்கம் இன்றைக்கு விவசாயிகளை வஞ்சிக்கிறது, விவசாய தொழிலாளர்களை வஞ்சிக்கிறது, மாணவர்களை வஞ்சிக்கிறது, இளைஞர்களை வஞ்சிக்கிறது, தொழிலாளர்களை வஞ்சிக்கிறது. தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு சட்டமாக இருந்தக்கூடிய சட்டத்தை எல்லாம் இன்றைக்கு மூட்டை கட்டி வைத்துவிட்டு 4 சட்ட தொகுப்புகளாக மாற்றி முதலாளிகளுக்கு ஆதரவாக, முதலாளிகளுக்கு வெஞ்சாமரம் வீசக்கூடிய சட்டங்களாக, காப்பீடுகளாக இன்றைக்கு பாராளுமன்றத்திலே நிறைவேற்றி இருக்கிறார்கள். அப்படி நிறைவேற்றுகிற பொழுது அதை எதிர்த்து பாராளுமன்றத்திலே பேசி இருக்கக்கூடிய, வெளிநடப்பு செய்திருக்கக்கூடிய கட்சி தான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி என்பதை மட்டும் இந்த நேரத்தில் நினைவுபடுத்தி, எங்களின் மீது நீங்கள் அவதூறு பரப்பலாம், எங்களை அசிங்கப்படுத்த நினைக்கலாம், ஆனால் நூற்றாண்டு கடந்திருக்கக்கூடிய எங்களது இயக்கம் தொடர்ந்து மக்களுக்காக, விவசாயிகளுக்காக, விவசாய தொழிலாளர்களுக்காக களத்திலே நிற்போம், போராடுவோம் என்பதை இந்த மேடையிலே நின்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாங்குறவன் விலை முத்தமா. விளைச்சவனுக்கு ஏத்த விலையும் இல்ல, கடையில எகிரி விக்கிது தெரிஞ்சுக்க புள்ள. விளைச்சவனுக்கு ஏத்த விலையும் இல்ல, கடையில எகிரி விக்கிது தெரிஞ்சுக்க புள்ள. இடைத்தரகனாலும் ஏமாற்றுக்காரனாலும் எப்பவும் இறங்காம நிக்குது விலை. இடைத்தரகனாலும் ஏமாற்றுக்காரனாலும் எப்பவும் இறங்காம நிக்குது விலை. இது என்ன நியாயமடி முத்தம்மா, எனக்கு எதுவும் புரியலடி சுத்தமா. இது என்ன நியாயமடி முத்தம்மா, எனக்கு எதுவும் புரிய.
வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.